கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், நாகர்கோவில் சுடலைமுத்து கிருஷ்ணன், தமிழ் திரையுலகின் தலைசிறந்த நகைச்சுவை நடிகர்களில் ஒருவர். நவம்பர் இருபத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு அன்று நாகர்கோவில் அருகே உள்ள ஒழுகினசேரியில் பிறந்தார். கலைவாணர் என்று அன்புடன் அழைக்கப்படும் இவர் இந்திய சார்லி சாப்ளின் என்றும் புகழப்படுகிறார். அவரது வாழ்வு மற்றும் பங்களிப்புகள் பற்றி சில முக்கிய தகவல்கள். ஆரம்ப வாழ்க்கை. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த என் எஸ் கே நான்காம் வகுப்புடன் பள்ளிப்படிப்பை நிறுத்தி நாடக கொட்டகையில் சோடா விற்கும் பையனாக வாழ்க்கையை தொடங்கினார். சிறுவயதிலேயே நாடகங்களின் மீது ஆர்வம் ஏற்பட்டு நடிக்கத் தொடங்கினார். நாடகத்தில் வில்லுப்பாட்டை முதன் முதலில் புகுத்தியவர் இவரே. திரைப்பட அறிமுகம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டில் சதிலீலாவதி திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானாலும் அவரது இரண்டாவது படமான மேனகா முதலில் வெளியாகி பெரும் வெற்றி பெற்று அவருக்கு புகழ் தேடி தந்தது. நகைச்சுவை வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமல்லாமல் சமூக சீர்திருத்த கருத்துக்களையும் பகுத்தறிவு சிந்தனைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டது. பிறர் மனதை புண்படுத்தாமல் நகைச்சுவை மூலம் சிந்திக்க வைத்த அற்புதம் அவர். சிந்திக்கத் தெரிந்த மனித குலத்துக்கு சொந்தமானது சிரிப்பு என்ற அவரது பாடல் ஒன்று இதற்கு சான்று. தனது படங்களில் நகைச்சுவை காட்சிகளுக்கான வசனங்களை தானே எழுதி சொந்த குரலில் பாடவும் செய்தார். இப்ப சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். பணம், மணமகள் போன்ற சில படங்களையும் இயக்கியுள்ளார். மனைவி டி ஏ மதுரத்துடன் இணைந்து பல படங்களில் நடித்து நகைச்சுவையில் ஒரு புதிய அத்தியாயத்தையே உருவாக்கினார். பாடல்களிலும் நகைச்சுவையை புகுத்த முடியும் என்பதை நிரூபித்தவர். பிறகு தனது சொந்த செலவில் நினைவு தூண் எழுப்பினார். நடிகர்களை கூத்தாடிகள் என்று அழைக்கும் நிலையை மாற்றி அவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெரும் பங்காற்றினார். நடிகர்களுக்காக முதன் முதலில் சங்கம் தொடங்கியவரும் இவரே. வள்ளல் தன்மைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர். எம் ஜி ஆர் என்னை மனிதாபிமானி என்று யாராவது அழைத்தால் அதற்கு முழு முதல் காரணம் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் தான் என்று கூறியுள்ளார். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு. பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் தியாகராஜ பாகவதருடன் சேர்ந்து இவரும் குற்றம் சாட்டப்பட்டு சிறைவாசம் அனுபவித்தார். பின்னர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். மறைவு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பது அன்று நாற்பத்தெட்டு வயதில் காலமானார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் தமிழ் சினிமாவில் நகைச்சுவைக்கு ஒரு புதிய பரிணாமத்தை அளித்ததோடு மட்டுமல்லாமல் சமூக விழிப்புணர்வையும் மனிதநேயத்தையும் தனது கலைப்பயணம் முழுவதும் வெளிப்படுத்திய ஒரு மாபெரும் கலைஞராவார்.